வணக்கம். இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாங்க 20/11/2024 காலை வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை அறிக்கையை பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே பரவலாக மழை பெய்து வருகிறது. கடலோர மாவட்டங்களில் அந்த மழைன்னு பார்த்தா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம் கடலோரம் ஒரு லேசான மிதமான மழை ஆங்காங்கே கனமழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழையானது இந்த தீவிரமானது இன்றுடன் குறைய தொடங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காற்று சுழற்சியானது ஒரு குமரி கடலில் இப்போ மெலிந்த சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. அது மேற்கு நோக்கி நகர்ந்துச்சுன்னா அது மழையானது தீவிரமானது குறைய தொடங்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு மேலே 25, 26, 27 ஒரு புயல் உருவாகி, அது புயல்னு சொல்ல முடியாது, ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு வச்சுங்க, ஒரு சிறிய புயல், அதாவது சாதாரண புயல், Fengal புயல்னு கூட பேர் வைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த புயலானது 25ஆம் தேதிக்கு மேலே தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். அப்படி கடற்கரை நோக்கி நகர்ந்து வரும் பட்சத்தில் டெல்டா கடலோரம் நல்ல கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு உள்ளது. அது டெல்டாவில் தான் கரை கடக்கிற மாதிரி ஒரு கணிப்பு இருக்குது. டெல்டாவுக்கு வடக்கே புதுச்சேரிக்கு கீழே. அதனால் பார்த்தீங்கன்னா டெல்டாவுக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்குங்க. டெல்டா மாவட்டங்களில் நெற்பயிர் நிறைய நட்டிருப்பீங்க. நெற்பயிரில் தண்ணீர் தேங்கி நிறையா தேங்கி நெற்பயிர் அழுகி போக கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நெற்பயிர் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிற பிளான் பண்ணிக்கிங்க. இப்போ இருந்தே பிளான் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது இருக்கும். நான் உரமிடுதல், பூச்சி வெட்டி இதெல்லாம் அடிக்க வேணாம் இப்போதைக்கு. 25ஆம் தேதிக்கு மேலே அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்ய உரமிடுதல் கூட இப்போதைக்கு போட்டுருங்க. ஏன்னா 2-3 நாளில் அது கொஞ்சம் இதாகி எடுத்துக்கிறோம். அப்போ 25ஆம் தேதி பிறகு போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டாக தான் போயிடும், உங்கள் உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் உரமிடுதலை நிப்பாட்டிருங்க. பூச்சி விரட்டி வேணால் இப்போதைக்கு அடிச்சுக்கோங்க. மழை நின்றுச்சுன்னா அடிச்சுக்கோங்க. ஏன்னா டெல்டாவில் இப்போதைக்கு மழை இல்லாத மாதிரி தான் இருக்குது. மழை இல்லை, மழை குறைஞ்சி விட்டது டெல்டாவில். தென் மாவட்டங்களில் தான் மழை இருக்குது, ஆங்காங்கே மழை இருக்குது. தெற்கு மாவட்ட மக்கள் வந்து உஷாராக, நீங்களும் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா சொல்ல முடியாது. தென் மாவட்டத்தில் அந்த புயலானது கரையை கடந்து திசை மாறலாம். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால் நீங்களும் உஷாராக இருந்துக்குங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு இது ஒரு கண்கட்டு வைத்த மாதிரி இந்த புயல் கரையை கடக்கலாம். ஏன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே அந்த புயல் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தானே எல்லாதானுமே. அதனால் நீங்கள் வந்து நீங்களுமே முன்னேற்பாடு எடுத்துக்குங்க.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் மழை இருக்காதா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் மழை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த புயல் கரை கடந்து உள்ளே நகன்று வரும் பட்சத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு கனமழை இருக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் மோதி தான் அதிக மழை பெய்யும். அதனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் மழை இருக்கும். தற்போது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே சாரல் தூறல், மிதமான மழை, கனமழை அளவு பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ மழைன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஒரு மிதமான மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. நாகப்பட்டினத்தில் அங்கங்கே மிதமான மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த மழையானது இன்று முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் மழை அதிகரிக்க போகுது. அந்த மழை தான் பேசும் பொருளாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் பேசும் பொருள் ஒரு மழை கூட இல்லை. அதனால் இனி வரக்கூடிய மழை தான் இனி பேசும் பொருளாக இருக்க போகுது. இத்தனை நாள் ஸ்கூலுக்கு கூட அந்த வருஷத்தில் ஸ்கூலுக்கு கூட லீவ் விடலையா அந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்லாம் நினைப்பாங்க. இந்த வருஷத்தில் ஸ்கூலுக்கு இனிமேல் தான் லீவே இருக்க போகுது. டெய்லி ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு வருமானு பார்த்துட்டே இருப்பாங்க, லீவ் வருமா மழை வருமான்னு. அதனால் 25ஆம் தேதி பிறகு ஸ்கூலுக்கு லீவ் விட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது டெல்டா முதல் கடலோர மாவட்டங்கள், டெல்டா முதல் சென்னை வரை விடுமுறை அளிக்க வாய்ப்பு இருக்கிறது.